ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் பாவி கிட்ட சொல்கிறாங்க, பாவி நம்ம வந்து விளையாடலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே பாவியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக வராங்க. அப்போ என்ன விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே கண்ணாமூச்சி விளையாடலாம் அப்படின்னு பாவி சொல்லும் போது உடனே வந்து அயலியும் சிவாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ நானே வந்து என் கண்ணை மூடிக்கிட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இல்லை என் கண்ணை தான் வந்து நீங்கள் கெட்டி விடுங்க அப்படின்னு பாவி சொல்லவும் உடனே பாவியோட கண்ணை கெட்டி விடுறாங்க. அப்போ மூணு பேருமே வந்து விளையாடிட்டு இருக்கும்போது அப்போ இங்கே பார்த்தோம்னா ரித்திகாவை தான் காட்டுறாங்க. ரித்திகா வந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ அவங்க புடவை வந்து மேலே வந்து காய போட்டிருக்காங்க போலுக்கு. அந்த புடவை காற்றுல வந்து கீழே விழவும் இதை கவனிக்காத பாவி வந்து அந்த புடவை மேலே மிதிச்சிருந்தாங்க. அதை கரெக்டாக ரித்திகா பாத்துறவும் அவங்க கோவத்தோட நேராக வராங்க. இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் புடவை மேலே இப்படி மிதிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாவியை வந்து பலார்னு வந்து அவங்க அடிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சிவாவும் அயலையும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் இந்திராணி வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. தன்னுடைய பொண்ணை இவ இப்படி அடிச்சிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கோவத்தோடு இருக்கவும் அப்போ பார்த்தோம்னா அயலி வந்து பலார்னு ரித்திகாவை போட்டு அடிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ பாவியை அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ செல்வநாயகியும் கபிலனும் இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே ரித்திகா சொல்றாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன இப்படி அடிச்சிருப்பேன்னு சொல்லும் போது இங்க பாரு அவ சின்ன குழந்தை, அவ அப்படி என்ன தப்பு பண்ணுனான்னு சொல்லிட்டு இப்படி அடிச்சு அப்படிங்கவும் அங்க பாரு என் புடவையை போட்டு அவன் மிதிச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாரு ரித்திகா, இது ஒரு சின்ன விஷயம், இது கூட உனக்கு தெரியாதா? அவ கண்ணை வந்து கெட்டி வச்சிருக்குது, அதனாலதான் அவ தெரியாம அந்த புடவையை வந்து மிதிச்சிட்டா. இது மட்டும் அவ கண்ணை கட்டலன்னா அந்த புடவை மிதிச்சிருப்பாளா என்ன? அப்படி இருந்தாலும் அந்த புடவையை வந்து துவைச்சிட்டாக்கி சரியாயிரும். ஆனா இவ மனசுல ஆழமா பதிகிற மாதிரிக்கு இப்படி அடிச்சிட்டியே, இன்னுமேலு அவ வந்து உன்னை மறப்பாளா? நீ இப்படி அடிச்சது தானே அவளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ சின்ன குழந்தை, அவளை பத்தி உனக்கு தெரிஞ்சிருந்தோம் நீ இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லவும் உடனே ரித்திகா சொல்றாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணி நீ என்னையே அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே இந்திராணி வந்து மேல இருந்து குரல் கொடுக்குறாங்க. அவ செஞ்சது கரெக்டு தான் அப்படின்னு அவங்க வந்து அயலிக்காக சப்போர்ட் பண்ணி பேசவும் இதை வந்து செல்வநாயகியும் கபிலன்னு கேட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், ரித்திகாவுக்கு சப்போர்ட் பண்ணாம அயலிக்காக சப்போர்ட் பண்ணி இவங்க பேசுறாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க இந்திராணி மேலதான் கோவம் வருது. அப்போ வந்து ரித்திகாட்ட சொல்றாங்க, இங்க பாரு என் பொண்ணை நீ கை நீட்டி அடிச்சிருக்கிற, நான் வந்து அந்த இடத்துல இருந்தாலும் நான் ஒன்னு அடிச்சிருப்பேன், அதை தான் அயலி செஞ்சிருக்கிறா, அவ செஞ்சதுல எந்த தப்புமே கிடையாது, நீ என்ன பண்ணினாலும் நான் உனக்காக நான் அடங்கி போறேன்னு நினைச்சிட்டு நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து ரித்திகா வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன எந்த எது பேசியிருந்தாலும் நான் அமைதியாக தான் இருந்திருப்பேன், ஆனால் என் பொண்ணு மேலே கை வச்சிருக்கிற உன்னை தொலைச்சு போடும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து ரித்திகா கோவத்தோட நேராக அவங்க வந்து ரூமுக்கு வராங்க. அப்போ செல்வநாயகியும் கபிலனும் இதை பார்த்துட்டு இருக்கிறத வந்து ரித்திகாவும் பார்த்துருந்தாங்க. உடனே ரூமுக்கு வந்ததுமே பார்த்தோம்னா அவங்க வந்து தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக்கில் எடுத்து வச்சுட்டு இருக்கவும் அப்போ வந்து கபிலனும் செல்வநாயகியும் அங்கே வராங்க. என்ன எதுக்காக இப்படிலாம் ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஏன் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு தானே இருந்தீங்க, எல்லாரும் என்னை இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு அமைதியாக தானே இருந்தீங்க, இன்னுமேல் எதுக்கு நான் அந்த வீட்டில் இருக்கணும், எனக்கு இந்த வீட்டில் என்ன மரியாதை இருக்குது, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு நீ வேற வந்து எதுக்காக அயலி ஒன்று அடிச்சிருந்தா கண்டிப்பாக நான் வந்து அயலி அடிச்சிருப்பேன், ஆனால் நீ பாவியை அடிச்சதுனால தான் இந்திராணி அக்காவும் அதை பார்த்துட்டு இருந்தாங்க, அதனால தான் என்னால் எதுவுமே பேச முடியல அப்படிங்கும்போது, ஆமாங்க பாவை வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கிறா, அவளை வந்து அது அதட்டதுக்கு யாருமே கிடையாது. ஆனா என்ன அடிச்சுக்கிட்டு என்ன போட்டு அவங்க வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க, அதை நீங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு அமைதியாக தானே இருந்தீங்க. எனக்காக ஒரு வார்த்தை பேசுனீங்களா என்ன? இதுவே அயலிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கண்டிப்பா அந்த சிவா சும்மா இருந்திருக்க மாட்டான். ஆனா நீங்க எல்லா கட்டத்துலயும் என்ன வந்து எது பண்ணனாலும் நீங்க அமைதியாக தானே கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறீங்க. இப்படிலாம் தெரிஞ்சிருந்தனா கண்டிப்பா நாங்க கல்யாணம் பண்ணிட்டு இந்த குடும்பத்துக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்மளும் இங்க இருக்க தயாரா இல்லை, நான் எங்க வீட்டுக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா செல்வநாயகி வந்து அவங்க ஜமுனாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் உடனே ஜமுனா வந்து ரித்திகாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப ரித்திகாவும் சொல்லுங்கம்மா நான் அங்கதான் வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது எல்லாத்தையும் சம்மந்தியமா என்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்க தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்கிற அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் எது பண்ணினாலும் தப்பா எடுத்திருக்கிறேன்னு இங்கதான் சொல்லிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது எங்க பாரு ரித்திகா, நீ கொஞ்சம் அமைதியா இரு. அயலி அங்க இந்த குடும்பத்துல எப்படி இருந்துட்டு இருக்கிறா, ஆனா நீ தான் அந்த குடும்பத்தோட மருமக, ஆனா நீ எல்லாருக்கிட்டையும் வந்து கெட்ட பேரு தான் வாங்கி வச்சிருக்கிற. நீ இப்படிலாம் இருந்துட்டு இருந்தேன்னா அப்புறமா எல்லாருமே உன்னை வெறுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம நீ வீட்டை விட்டு கிளம்புனா யாருமே உன்னை தடுத்து கூட நிறுத்த மாட்டாங்க. இங்க வந்து பிறகு நீ என்ன பண்ண போற, உன்னுடைய வாழ்க்கையை பத்தி நினைச்சியா? உனக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்குது, இது கிடைக்கிறதுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோன்னு உனக்கு தெரியும். ஆனா அந்த வாழ்க்கையை வந்து நீ உதறி தள்ளிட்டு வரப்போறியா என்ன? நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறமா ஒரு இதுல வந்து சம்மந்தியமாவும் அதுக்கப்புறமா மாப்பிள்ளையும் உன்னை வெறுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உன்னுடைய நிலைமை நினைச்சு பத்தியா, அந்த அயலி வந்து அங்க எப்படி இருந்துட்டு இருக்கிறா, ஆனா நீ வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே ரித்திகா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் சொல்றதை கேளு, எல்லாருக்கிட்டையும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நல்ல பேர் வாங்க பாரு அப்படின்னு சொல்லவும் ஆமா நான் என்னம்மா இதுக்கு மேல பண்றதுக்கு, நான் நானா தான் இருக்கிறேன், ஆனா நான் இப்படி பண்றது மத்தவங்க கண்ணுக்கு வந்து அது தப்பா படுதுன்னா நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது இங்க பாரு அந்த அயலி வந்து எல்லாரையும் அவ கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறா, அவ எப்படிலாம் இருக்கிறா, நீ அதை பார்த்தாவது கொஞ்சம் நீ புரிஞ்சுக்கோ, நீ கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரித்திகா சொல்றாங்க, இப்ப நான் என்னம்மா பண்றதுக்கு அப்படிங்கும்போது நீங்க வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம், நீ அங்கேயே அமைதியா கொஞ்சம் இரு, இருந்துட்டு அயலி எப்படிலாம் இருக்கிறாளோ அதே மாதிரிக்கு நீயும் உன்னை கொஞ்சம் மாத்திக்கோ அப்படிங்கிறாங்க. அந்த குடும்பத்தை விட்டு வந்துட்டேன்னா அவ்வளவுதான், நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை வந்து உனக்கு ஏற்படுத்தி கொடுத்தோமோ அது எல்லாமே நாசம் பண்ணிடாத, அவங்களோட சொத்து எல்லாமே உனக்கு கிடைக்க வேண்டாமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே ரித்திகா கொஞ்சம் அமைதியா ஆறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சரி சம்மந்திய மாட்டேன் நீ போனை கொடு அப்படிங்கும்போது உடனே செல்வநாயகிட்ட வந்து போனை கொடுக்குறாங்க. நான் ரித்திகாட்ட பேசியிருக்கேன் சம்மந்தி, அவ நம்மளுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிடுவா, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படிங்கப்போ நானும் வந்து அவட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனா அவ வந்து இந்திராணியை எதிர்க்க துணிஞ்சிட்டா, அதனால அந்த குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை வருங்கிறத அவ வந்து யோசிக்க மாட்டேங்கிறா. நானும் கொஞ்சம் பொறுமையா இருந்து எல்லாம் பண்ணலாம்னு சொல்றேன், ஆனா அவ எடுத்தோம் கவுத்துன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் அவ என்ன இருந்தாலும் சின்ன பொண்ணு தானே அப்படிங்கும்போது அப்படி இல்லை, இங்க அயலி எப்படி இருந்துட்டு இருக்கிறா, அயலி ஒரு வார்த்தை சொன்னா கூட எல்லாருமே அமைதியா அவ பேச்சை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த வீட்டுக்கு மருமகன்னு பார்த்தா ரித்திகா தான், ஆனா இவளை பார்த்தாலே எல்லாருமே வந்து வெறுப்போட தான் இருக்கிறாங்க, அதுக்கு இவன் நடந்துகிட்ட விதம் தான் அப்படின்னு சொல்லவும் சரி சம்பந்தியம்மா நீங்க கோவிச்சுக்காதீங்க, நான் அவகிட்ட எல்லாம் எடுத்து சொல்லி இருக்கிறேன், நம்மளும் அப்படி நடந்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து சிவாவோட மாமா சூரிய பெருமாளை வந்து உதய பெருமாள் பார்த்தனால அவங்க ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை வந்து ரவி வந்து கவனிச்சிருந்தாங்க.
என்னது இவரை பார்த்ததுமே அவர் ரொம்ப பதட்டத்தோடு இருக்கிறாரு, ஒளிஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு ரகசியம் இந்த வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது, அது என்னன்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு ரவி சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க பணத்தை வந்து சூரிய பெருமாள்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே அவர் வாங்கிட்டு வெளியே காரில் ஏறுறதுக்காக வரும்போது அப்போ கரெக்டாக சிவாவும் அயிலையும் பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அது எங்கள் மாமா சூரிய பெருமாள் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்கள வந்து எப்படியாவது பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. ஆனால் அதுக்குள்ளேயே அவர் போயிருந்தாரு. இப்போ என்ன பண்ணுறதுக்கு, கையில் கிடைச்சவரை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா அவங்க உதய பெருமாள் வந்து அப்படியே வந்து அப்செட்டாக இருந்தாங்க. ஐயோ இப்போ இவர் மட்டும் நம்மளை பார்த்துருந்தாருன்னா என்ன நடந்திருக்குமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சிவாவும் அயலையும் வந்து உதய பெருமாள்கிட்ட வராங்க. வந்ததுமே சொல்கிறாங்க, எங்கள் மாமாவை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே உதய பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்க சிவா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் மாமா மட்டும் இப்போ என் கையில் கிடைச்சாருன்னா உங்களை பற்றின உண்மையான முகத்தெரிய நான் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருப்பேன். ஆனால் உங்கள் நல்ல நேரம் அவர் இங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனால் அதுக்காக நான் அப்படி விட்டுற மாட்டேன், கண்டிப்பாக அவரை கண்டுபிடிச்சி இந்த வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வருவேன். அழைச்சிட்டு வந்து உங்கள் முகத்தெரிய எல்லாருக்கும் முன்னாடியே நான் கிழிச்செறிவேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அவங்க சத்தம் கேட்டு உடனே இந்திராணி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே உதய பெருமாள் வந்து சொல்றாங்க, தயவு செய்து இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க சித்தப்பா, இன்னொரு 15 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே எப்படி இவங்களால வந்து நீங்க தான் அப்பான்னு நிரூபிக்க முடியாது, அதனால அவங்களாவே இந்த வீட்டை விட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ உதய பெருமாள் சொல்றாங்க, இல்ல இந்திராணி நான் சொல்றதை கேளு, இவங்க இருந்திருந்தா கண்டிப்பா வந்து இந்த குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையும் குழப்பங்களை தான் வந்துட்டு இருக்குது, அதனால இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ இந்திராணிக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. எதுக்காக சித்தப்பா இந்த அளவுக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு, அப்போ ஒருவேளை வந்து சிவா சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்ப சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க மாமா ஒருத்தர் இருக்கிறாரு, இப்பதான் அங்க வந்துட்டு போனாரு, அவர் வந்து இங்க கூட்டிட்டு வந்தோம்னா இவர் தான் என்னுடைய அப்பான்னு சொல்லிக்கிட்டு நான் ஈஸியாவே நிரூபிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உதய பெருமாள் அப்படியே கீழே உட்காந்துருந்தாங்க நெஞ்ச பிடிச்சிட்டு. உடனே இந்திராணி வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப சிவாவும் அயலையும் சொல்றாங்க, எங்க மாமாவை நான் எப்படி நான் அழைச்சிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகவும் அப்ப இந்திராணிக்கு வந்து சந்தேகம் வருது. அப்ப அவங்க சித்தப்பாட்ட கேட்கறாங்க, சித்தப்பா நீங்க உண்மையை சொல்லுங்க, அதாவது எதுக்காக நீங்க வந்து அந்த பேரை கெட்டதுமே இப்படி பயப்பட ஆரம்பிச்சிருந்தீங்க, அது மட்டும் இல்லாம சிவாவும் அயலையும் எவ்வளவு தைரியமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனா அந்த தைரியம் உங்ககிட்ட இல்லையே, அப்போ சிவா உங்க பையனா உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது உதய பெருமாள் இந்திராணி கிட்ட உண்மையை சொல்லுவாங்களான்னு.